திருவள்ளூர் காட்டுப்பள்ளியில் புலம்பெயர் தொழிலாளர் உயிரிழந்த விவகாரத்தில் சக தொழிலாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். அடையாளம் தெரியாத வடமாநில தொழிலாளர்கள் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கதிரவன், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி பகுதியில் வடமாநில குடியிருப்பு பகுதியில் தொழிலாளர் ஒருவர் மது போதையில முதல் தளத்திலிருந்து கீழே விழுந்ததில் படுகாயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது இறப்புக்கு நீதி கேட்டும் இழப்பீடு கேட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்து அந்த உடலை தங்களிடம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய இழப்பீடு கொடுத்தால் மட்டுமே தாங்கள் வந்துட்டு அடை அவரை அடைக்கலம் அடக்கம் செய்ய அனுமதிப்போம் என்று கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் ஒரு கட்டத்தில் கலவரமாக மாறியது. காட்டுப்பள்ளி வடமாநில தொழிலாளர்கள் போலீசார் மீது கற்களையும் வீசி தாக்குதல் நடத்தினார்கள். சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தாக்குதல் நடத்திய நிலையில இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து காயமடைந்தனர். குறிப்பாக ரெட்ஹில்ஸ் துணை ஆணையர் பாலாஜி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் காயமடைந்தார்கள். இந்த விவகாரத்தில் தற்போது போலீசார் ஆறு பிரிவின் கீழே வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். பொது சொத்தை சேதப்படுத்துதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், கலவரம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், அடையாளம் தெரியாத இந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதுவரை எழுபத்தி எட்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைது நடவடிக்கைகள் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி அந்த உடலை பெற்றுக்கொள்ள சம்மதித்திருப்பதாகவும் உடல் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் வரை அவங்களுக்கு இழப்பீடு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் ஆறு பிரிவின் கீழ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் எழுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.